மன் மாத மன் மாத வஹுவ பரீஉ மினல் கிபரி வல் குலூல் வத்தைன். மன் மாத வஹுவ பரீஉ மினல் கிபர். யார் ஒரு மனிதர் பெருமையிலிருந்து விடுபட்டு, பெருமை இல்லாமல் பணிவோடு இருந்து, ஏமாற்றம் மோசடி இல்லாமல் வாழ்ந்து, கடன் இல்லாமல் யார் மரணிப்பாரோ தகலல் ஜன்னா, அவர் சொர்க்கம் செல்வார். மூன்று விஷயம், சொர்க்கம் செல்வார். சொர்க்கவாசியினுடைய அடுத்த பண்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் மாத, யார் மரணிக்கிறார், இந்த மூன்று விஷயம் இருக்கக்கூடாது. வஹுவ பரீஉ மினல் கிபர், பெருமையிலிருந்து விடுபடணும். கிபர்னா என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் கிபர் பத்ருல் ஹக்கி வ கம்துன் நாஸ். உண்மை சொல்லப்படும் பொழுது, சத்தியம் சொல்லப்படும் பொழுது, மார்க்கம் சொல்லப்படும் பொழுது அதை புறக்கணிக்கின்றார், பெருமை இருக்கிறது. மக்களை அவமதிக்கிறார், நான் பெரியாள், நான் பெரியாள் என்று மக்களை அவமதிச்சு தன்னைத்தான் பெரியாளா நடிச்சால் அது பெருமை. இதுல இருந்து விடுபட்டால், சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு மனிதனை மதித்து நடந்தால் அந்த மனிதர் கிபிர்ல இருந்து விடுபட்டுவார். ரெண்டாவது மோசடி, துரோகம். உங்களை நம்பி இதை சொன்னேன், நாலு பேர்ட்ட சொல்லிட்டீங்க. உங்களை நம்பி இந்த காசை தந்தேன், ஏமாத்திட்டீங்க. உங்களை நம்பித்தான் இதை செஞ்சேன். மோசடி, கணவன் மனைவிக்கு, மனைவி கணவனுக்கு எப்படி மோசடி செய்தாலும் அந்த மோசடிக்குள்ள வரும். மூன்றாவது அத்தைன். எவ்வளோ பெரிய அமல் செஞ்சுட்டு போனாலும், எவ்வளோ பெரிய இபாதத் செஞ்சாலும் கடனோட மரணிச்சா சொர்க்கம் கிடையாது. கடனோட ஒருவர் மரணித்தால் சொர்க்கம் கிடையாது.